Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் வழக்கறிஞர் திரு Koteeswaran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
உச்சநீதிமன்றம் தொடர் கேள்விகளை வந்து தேசிய தேர்வு முகமையிடம் வைத்திருக்கு. அதிலும் சந்திரசூட்டான அமர்வு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, எப்படி வினாத்தாள் கசிஞ்சது, அது எந்த நேரத்திலிருந்து எந்த நேரத்துக்குள்ளார கசியப்பட்டு இருக்கும், மேற்கொண்டு இது எங்கெங்கெல்லாம் பரவி இருக்கு, எத்தனை மாணவர்கள் இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்ற மாதிரி தொடர் கேள்விகளை முன் வச்சிருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது உச்சநீதிமன்றத்துக்கு நிறைய வேலைகள் இருக்குது, நிறைய வேலை பளு இருக்குது. என்னை பொறுத்தவரையிலும் உச்சநீதிமன்றம் இன்னைக்கு கேட்கக்கூடிய கேள்விகள் எல்லாமே வந்து மாணவர்களோட நலன் அதில் அடங்கியிருக்கு. உச்சநீதிமன்றத்துக்கு ஒரு தேவையில்லாத ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலையை வந்து மத்திய அரசு உருவாக்கி விட்டது. உச்சநீதிமன்றம் வந்து நாங்கள் தேர்வு நடத்துகிறோம்னு சொன்னால் ஒரு சில மாணவர்கள் நடத்தாதீங்கன்னு வழக்கு பதிவு பண்ணுறாங்க. இல்லை தேர்வு ரத்து செஞ்சால் அப்போ நாங்கள் கஷ்டப்பட்டு படித்தோமே, எங்களுக்கு எக்ஸாம் பேப்பர் லீக் ஆனது தெரியாது, நாங்கள் வந்து கடினப்பட்டு மார்க் எடுத்திருக்கோமே, அப்போ எங்களுக்கு என்ன நிவாரணம் அப்படின்னு இன்னொரு தரப்பு மாணவர்கள் வந்து கேட்குறாங்க. அப்போ முழுக்க முழுக்க நீட் என்டிஏ அந்த அத்தாரிட்டி பண்ணக்கூடிய ஒரு முறைகேடுனாலையும் ஒரு முறையற்ற ஒரு தேர்வு நடத்தின அந்த செயலாலும் இன்னைக்கு வந்து மாணவர்கள் ஒண்டி பாதிப்புக்குள்ளாயில உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நேரமும் வந்து விரயமாகுது. அப்போது நேரம் வந்து பொன் போன்றதுன்னுவாங்க. இப்போ மாணவர்களோட நேரம் விரயமாகுது, மாணவர்களோட எதிரா எதிர்காலம் கேள்விக்குரியதாவது உச்சநீதிமன்றம் இந்த கேள்விகள் கேட்குது. இப்போ உச்சநீதிமன்றம் கேட்ட இந்த கேள்விகள் எல்லாமே இந்த தேர்வை வந்து அதாவது நீட்னால எக்ஸாமினேஷனோட சாங்டிட்டி போயிடுச்சு அப்படின்ற மாதிரி கோர்ட் வந்து முந்தைய காலத்தில் ஒரு அப்சர்வேஷன் பண்ணுது. அது என்ன பொருள்னா அதனுடைய மாண்பு, அதனுடைய நம்பிக்கை இல்லாதனன்றது வந்து ஒரு ஒரு கேள்விக்குறியாகிவிட்டது. இப்படியா ஒரு தேர்வு நடத்துறது அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருக்கு. ஒரு நல்ல அரசாங்கமாக இருந்தால் இந்த நேரம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, உச்சநீதிமன்றம் நம்மளை இந்த மாதிரி எல்லாம் கேள்வி கேட்குது, இது வந்து நமக்கு ஒரு நெருடலாக இருக்கே, ஒரு சைடு நீதிமன்றம் இந்த மாதிரி கேள்விகளை வைக்கிறாங்க, இன்னொரு சைடு மாணவ சமுதாய மக்கள் வந்து கோர்ட்டுக்கு போகிறாங்க, இன்னும் கொஞ்சம் மாணவர்கள் போராட்டம் பண்ணுறாங்க, அப்போ இந்த தேர்வில் ஏதோ பிரச்சனை இருக்கு பொழுது கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால் என்னதான், நம்ம ஏன் திருப்பி வந்து அந்தந்த மாநிலத்தில் இருக்கவங்களே இதை வந்து கல்வியை வந்து ஹேண்டில் பண்ணக்கூடாது, இதை ஏன் வந்து நம்ம அந்த ஒன்றிய லிஸ்ட்டில் இருக்கிறத மாநில பட்டியலுக்கு மாற்றக்கூடாது அப்படின்னு கொஞ்சம் மனிதாபிமானத்தோடவோ இல்லை மக்கள் நலன் கருதி இல்லை மாணவர்கள் நலன் கருதி யோசிச்சாங்கன்னா இதுக்கு விடை வந்துடும். ஆனால் இன்றைக்கி மத்தியில் இருக்க ஆட்சியாளர்கள் அவ்வாறு யோசிக்கிற அந்த தன்மை இல்லை. எது நடந்தாலும் அதற்கு ஒரு மிட்டு கொடுத்து, அதுக்கு ஒரு இட்டு கொடுத்து, அதுக்கு ஒரு காரணத்தை சொல்லி, ஒரு இடத்துல தானே லீக் ஆச்சு, இங்கே பாருங்கள் கரெக்டாக இருக்குது, நீட்டுனால வந்து வாழ்வாது மாணவர்களோட சேர்க்கை அதிகமாக இருக்குது, நீட்டுனால வந்து ஏழை பாழைகள்லாம் மருத்துவர் ஆயிருக்காங்கன்னு சொல்லிட்டு உண்மைக்கு புறம்பான ஒரு செய்தியை தொடர்ந்து சொல்லி அவங்க ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க, அந்த விஷயத்தை அவங்க நம்புகிறாங்க, அதற்கு வேணுன்ற எல்லாத்தையும் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நிர்பந்தம் பண்ணுறாங்க. இந்த நிர்பந்தம் அதோடு நிற்காம உச்சநீதிமன்றம் இந்த மாதிரி கேள்வி கேட்கும்பொழுது கூட மத்திய அரசோட நோக்கம் இது, மத்திய அரசோட எண்ணம் இதுன்னு சொல்லிட்டு அவர்களுக்கு ஆதரவாக வாதாடுகின்ற வழக்கறிஞர்களை வைத்து நாங்கள் வந்து தேர்வை வந்து நாங்கள் ஒழுங்காக நடத்துவோம், தேர்வை வந்து ரத்து பண்ணுற அந்த முடிவு இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு சில, அதாவது கோர்ட்டை வந்து நிர்பந்தம் பண்ண முயற்சி பண்ணுறாங்க. அப்போ அந்த நிர்பந்தம் பண்ணும்போது முயற்சி பண்ணும்போது ஒரு சில விஷயங்கள் ஒரு சில தரவுகள்லாம் சொல்லி நாங்கள் நடவடிக்கை எடுத்துட்டோம், நாங்கள் வந்து அந்த நீட்டு டைரக்டரை வந்து மாற்றி விட்டோம், நாங்கள் வந்து வழக்கு விசாரணை பண்ணியிருக்கிறோம், அதனால் இனிமேல்ட்டு தவறு நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவாதம் மாதிரி ஒரு விஷயத்தை கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது கோர்ட்டானது கேள்விகள் கேட்குது. எப்போ லீக் ஆச்சு, ஏன் லீக் ஆச்சு, இதில் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க, என்ன பின்னணி, இது மொத முறை நடக்குதா இல்லை இது தொடர்கதையான்னு இந்த கேள்விகள் மீது. ஆனால் அடிப்படையில் ஒரு ஒட்டுமொத்த தேர்வு நடத்துறதுன்றது ஒரு சாதாரண வேலை கிடையாது. அப்போ தேவையில்லாத ஒரு தலைவலியை வந்து அரசியல் ஆதாயத்திற்காகவும் அரசியல் இப்போ இன்னொன்று நீட்டு வைத்து இன்னைக்கு விளம்பரம் வியாபாரம் அதிகமாக இருக்குது. அப்போ அந்த செல்வந்தர்கள் அந்த முதலீட்டாளர்கள் பணம் சம்பாதிக்கிறதுக்கு லாகுவாக ஒரு கொள்கையை அமைத்து இந்த கொள்கையினால் பொதுமக்கள், அதாவது நீட்டு தேர்வு எழுதுகிற அந்த பெற்றோர்கள், அந்த மாணவர்கள், கோர்ட்டு நேரம், அதுக்கப்புறம் அரசியல்வாதிகளோட அந்த இந்த எதிர் போராட்டமோ இல்லை அதை வந்து வேணாம் அப்படின்ற அந்த குரல் எல்லாரோட நேரத்தையும் வீணடிக்கிற மாதிரி தான் அதை நான் பார்க்கிறேன்.
என்டிஏயோட முன்னாள் தலைவர் வந்து ரிசைன் பண்ணார். அதாவது அவங்கள பணி நீக்கம் செஞ்சாங்க. அதுக்கு அவர் மேலே விசாரணையும் வச்சிருக்காங்க. இது இந்த இதில் புதுசாக வந்தது தலைவர் தான் இதுக்கு வந்து விளக்கம் கொடுத்திருக்காரு. கண்டிப்பாக அது லீக் ஆயிருக்குன்னு உறுதிப்படுத்திட்டார். இப்போ இப்போ இது பாஜகவுக்கு ஒரு நெருக்கடியான சூழல் இருந்து, ஏன்னா சிபிஐக்கு உச்சநீதிமன்றம் நாளை கெடு விதிச்சிருக்கு. நாளைக்கு உங்களோட ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ண அஞ்சு மணிக்குள்ளர் அப்படின்ட்டு சிபிஐக்கு உத்தரவிட்டிருக்காங்க. மேற்கொண்டு ராகுல் அவர்கள் வந்து நிறைய கேள்விகளை கேட்பிட்டு இருக்கார். இது பிஜேபி அரசுக்கு எந்த மாதிரியான நெருக்கடிகளை உண்டாக்கும்?
பிஜேபி அரசுக்கு ஆல்ரெடி நெருக்கடி வந்துருச்சுங்க. மாணவர்கள் வந்து முன்னாடி வந்து நீட் என்பது வெறும் தமிழக மாணவர்களோட பிரச்சனையாக பார்க்கப்பட்ட காலம். அனிதாவோட சாவை எதற்கு இவ்வளவு பெருசாக்குகிறார்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறவர்கள், தமிழக ஊடகவியலாளராகட்டும் இல்லை தமிழக அரசியல்வாதிகளாகட்டும், ஏன் இதை சூசைடுன்றது காமன் தானே அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. அதாவது அதுக்கு முன் வருஷம் வரலாம் அந்த மார்க் எடுத்தால் டாக்டரு, அந்த வருஷம் அந்த மார்க் எடுத்தால் டாக்டர் இல்லை அப்படின்னும் போது ஒரு பாதகம். தொண்ணூறு தொண்ணூத்தெட்டு கூட இல்லை, நூறு தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்பது இதுதான் அனிதாவோட மார்க் ஷீட்டு கிட்டத்தட்ட. அப்படி இருந்த ஒரு மாணவி ஒரு ஒரு சுற்றி ஓலை கொட்டா, அதில் ஒரு ஊரில் ஒரு ஒரு மருத்துவராக வந்திருந்தால் அந்த கிராமத்தையே வந்து அந்த குழந்தை வந்து பார்த்து சிறப்பாக ஆக்கியிருக்கும். அப்போ அவங்களோட நோக்கம் அந்த மாதிரி கனவுகள் வந்து நிறைய கனவுகள் எல்லா இடத்துலையும் தகர்க்கப்பட்டிருக்கு. இப்போ இது வந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்து இன்றைக்கி கேரளாவிலேருந்து வருது, மகாராஷ்டிரத்துலேருந்து வருது, வெஸ்ட் பெங்கால்லேருந்து மாணவர்கள் கேள்வி கேட்குறாங்க, மம்தா பானர்ஜி எதிர்க்கிறாங்க, பீகாரில் இருக்கிறவங்க தேஜஸ்வி எதிர்க்கிறாங்க, அகிலேஷ் யாதவ் கேள்வி கேட்குறாரு, எதுக்கு இப்படி ஒரு தேர்வு நடத்துறீங்க, யாரை ஏமாத்துற வேலைன்னு கேட்குறாங்க. அப்போ அரசியல் அழுத்தம், மாணவர்கள் மூலியமா அழுத்தம், அரசியல் தலைவர்கள் மூலியமா அழுத்தம் என்பது வந்துவிட்டது. போராத வரைக்கும் பாராளுமன்றத்தில் எதிர்கட்சி தலைவரே ராகுல் காந்தியே பேசுகிறாங்க. இப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நீங்கள்லாம் சொல்லி நாங்கள் கேட்கணுமா அப்படின்ற அந்த எண்ணத்தில் இருக்காங்க. இதற்கு உச்சநீதிமன்றம் முடிவு பண்ணால் இதுக்கு உடனே தீர்வு ஒன்று வரும். இல்லை மனசாட்சி உள்ள பாஜக தலைவர்கள் போய் யாருன்னா பிரதமர்கிட்ட, ஐயா உங்களுக்கு மருத்துவ படிப்பு பற்றி பெரிய பெரிய படிப்பு பற்றி அவ்வளோவா புரியல, இது ரெண்டு லட்சம் மாணவர்களோட வாழ்க்கை பிரச்சனை, நம்ம ஒரு கௌரவத்துக்கும் ஜம்பத்துக்கும் நம்ம இந்த மாதிரி தேர்வு நடத்துறதுனால இவ்வளோ பசங்க இது பண்ணுறாங்க, இவங்களோட இந்த சாபம் இவங்களோட பாவம்லாம் நமக்கு தேவையில்லை அப்படின்னு யாருன்னா அவருக்கு புரியுற அந்த, ஏன்னா அவர் ஒரு கர்ம யோகி, அவருக்கு புரிகிற பாஷையிலே யாருன்னா ஆர்எஸ்எஸ்லையோ இல்லை சன்னியாசியோ சங்கராச்சாரியரோ போய் மேபி சொன்னால் மனசு இறங்கி வரலாம். இல்லைன்னா இதுக்கு வந்து நீதிமன்றம், இல்லை நீதிமன்றத்தாலேயும் இதை ஒன்றும் பண்ண முடியல, புத்தி சொல்கிறதுக்கும் ஆள் கிடையாது போயிட்டு அப்படின்னா வருகிற அஞ்சு சட்டமன்ற தேர்தல்லாம் இதற்கு தீர்ப்பு. உத்தரப்பிரதேசில் பை எலெக்ஷன்ஸ் வருது, மகாராஷ்டிரத்தில் பொது தேர்தல் வருது, ஜார்க்கண்டில் தேர்தல் வருது, அதுக்கப்புறமா உங்களுக்கு அடுத்த வருஷம் பீகாரில் தேர்தல் வருது, அடுத்த வருஷம் முதல்ல வந்து டெல்லிக்கு சட்டமன்ற தேர்தல் வருது. இப்போ இந்த தேர்தல் எல்லாம் பாஜக ஒரு தோல்வியை சந்திக்குது அப்படின்னா மேபி அவங்க மதம் மனம் மாறுறதுக்கு வழிவகை இருக்கும். இப்படி தான் வந்து வேளாண் சட்டத்தில் வந்து நாங்கள் அந்த மூன்று சட்டங்களை திரும்ப பெற மாட்டோம்னு அடம் பிடிச்சாங்க. வேற வழியே இல்லாமல் விவசாயிகள் போராட்டம் அதிகமான காரணத்தினால் அப்புறம் அந்த சட்டத்தை திரும்ப பெற்றது மத்திய அரசு.
இந்த சூழல்ல பழைய தலைவரோட நிலைமை என்னாச்சுன்னு தெரியல, அவர் மீது எந்த விசாரணை நடத்தப்பட்டிருக்குன்னு இன்னும் விளக்கம் தெரியல. இந்த சூழல்ல இப்படி ஒரு விளக்கத்தை வந்து இப்போ இப்பொழுது இருக்கிற தேர்வாணையம் சொல்லுது அப்படின்னா இதுல இருக்கக்கூடிய மாணவர்கள் நலன் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு?
அதாவதுங்க, நீட் தேர்வு எழுதுகிறவர்கள் குறிப்பாக பெண் மாணவர்கள் பார்த்திங்கன்னா அவங்களோட கல்யாணத்தை தள்ளி போடுறாங்க, அவங்களுக்கு இருக்கிற நிச்சயதார்த்தம் அது மாதிரி இருந்தால் தள்ளி போடுறாங்க, நல்லது கெட்டதெல்லாம் தள்ளி போட்டு இந்த தேர்வுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அந்த தேர்வை எழுதுறாங்க. இப்போ நீங்கள் பாட்டுன்னு வந்து தேர்வு நடக்குமா நடக்காதா, தேர்வு ரத்தா இல்லை இன்னொரு தேர்வில் இன்னொரு நாள் தேர்வா, அதுக்கப்புறம் அதோட ரிசல்ட்டு, அதுக்கப்புறம் அதுக்கு கவுன்சிலிங்குன்னு ஒரு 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 ஆறு ஏழு மாதம் குறைந்தபட்சம் போயிடுச்சு. இது இதோட முடியுமா இல்லை இது தொடருமானு தெரியல. அப்போ இந்த பிரச்சனைக்கெல்லாம் பதில் அப்படி என்பது நீட் தேர்வு ரத்து அப்படின்னா அந்தந்த மாநிலத்துக்கிட்டே நீங்கள் அந்த பதவியை ஒப்படைச்சிட்டிங்கன்னா அந்தந்த மாநிலத்தில் சின்ன சின்னதாக நடத்துறது ஒரு ஈஸியான விஷயம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன், ஒரு அஞ்சு லட்சம் பேரை கூப்பிட்டு அவங்களுக்கெல்லாம் உணவு போட்டு அவங்கள உபசரிப்பது என்பது ரொம்ப கடினம். இதே ஒரு அஞ்சு அஞ்சு பேராக நீங்கள் வந்து இல்லை ஒரு ஒரு ஐம்பது ஐம்பது பேராக இல்லை ஐநூறு ஐநூறு பேராக நீங்கள் விருந்து உபசரிப்பு நடத்துறீங்கன்னா சுலபம். கிட்டத்தட்ட தேர்வோடு இதை நீங்கள் ஒத்தி பாருங்கள். அப்போ அந்தந்த மாநிலம் இருக்கக்கூடிய கல்வி அமைப்புகளை வைத்து நீங்கள் தேர்வு நடத்தும் பொழுது ஒரு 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 மாநிலத்தில் உதாரணத்துக்கு கேரளாவில் கொஸ்டின் பேப்பர் லீக் ஆச்சுன்னா அது கேரளாவோட பாதிப்போடு போயிடும். கேரளா கோர்ட்லேயே நீங்கள் அதை முடிவு பண்ணி அதற்கு வந்து ஒரு உச்சக்கட்ட ஒரு முடிவு அங்கேயே எடுத்து அங்கேயே அதை தீர்வு செய்து முடிக்க முடியும். அதனால தான் முந்தைய காலத்தில் கல்வி என்பது மாநில பட்டியலில் வச்சுருந்தாங்க. இவர்கள் அரசியல் ஆதாயத்திற்காகவும் அரசியல்வாதிகள் மருத்துவக் கல்லூரிக்கு இந்த பர்மிஷன் கொடுக்கறது, அந்த மருத்துவ சம்பந்தமான என்ஓசி கொடுக்கறது, இல்லை மெடிக்கல் சீட்டை டிசைட் பண்ணுறதுக்கு வேண்டி இவர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை மத்திய பட்டியலுக்கு மாற்றிட்டாங்க. இந்த பிரச்சனை தான் இருக்குது. இதுதான் வந்து கோர்ட் வந்து என்ன கேட்குதுன்னா, இதுக்கு எங்கே பதில்னு கேட்கும்போது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் பழைய என்டிஏ டைரக்டரை சஸ்பெண்ட் பண்ணிட்டோம், அவரே வெளியில் போயிட்டாரு, இப்போ வந்திருக்க ஒரு விளக்கம் கொடுப்பாரு. இப்போ இருக்கிற ஒரு விளக்கம் கொடுக்கறதுனால அந்த விளக்கத்தை வைத்து மாணவர்களுக்கு தீர்வு வருமானா வராது. அப்போ இந்த விளக்கம் கொடுப்பது இன்னைக்கு இருக்கிற ஒரு பதில் சொல்வார், அவர்கிட்ட ஒரு சில திட்டங்கள் இருக்கிறது, கண்மூடித்தனமாக மக்களை ஏமாத்தும் செயல். கோர்ட்டுக்கு வர வழி இல்லாமல் இதுவும் கேட்கும். கேட்டவுடனே இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு உத்தரவாதம் கொடுப்பாங்க, இனிமேல்ட்டு தேர்வில் இந்த மாதிரி முறைகேடுகள் நடக்காது. அதாவதுங்க ஒரு ஒரு மெடிக்கல் சீட்டினுடைய விலை ஒன்றரை கோடி ரெண்டு கோடி அப்படின்னு போய்விட்டதுங்க அப்படின்னா அதை ஏமாத்துறதுக்கு முறைகேடாக அடைவதற்கு ஆயிரம் முயற்சிகள் நடக்கும். இப்போ நீங்கள் இந்த மாதிரி வச்சு அதனுடைய டிமாண்டை ஏற்றும் போது இங்கே என்ன பிரச்சனைனா அது வியாபாரம் ஆகிவிட்டது. இப்போ எப்படி போதைப் பொருளை தடுப்பதற்கு நீங்கள் ஆயிரம் நடவடிக்கை எடுத்தாலும் அதை கடத்துறதுக்குன்னு ஒரு சில பேர் முறைக்கிறாங்களோ, அதே மாதிரி நீங்கள் நீட்டு தேர்வை இந்த அளவுக்கு கெடுபிடி பண்ணி மருத்துவ சீட்டு விலையை இவ்வளோ அதிகமாக ஆக்கி வச்ச காரணத்தினால் இதில் இருக்கக்கூடிய முறைகேடுகள் நிறைய வாட்டி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எவ்வாறு தங்கம் கடத்தப்படுகிறதோ, எவ்வாறு ஹவாலா பணம் இது பண்ணப்படுதோ, எப்படி ரியல் எஸ்டேட்டில் வந்துட்டு ஒரு சில தவறானவர்கள் இறங்கி வேலை செய்கிறாங்களோ அந்த மாதிரி மருத்துவத்துறையில இன்றைக்கி ஆகிவிட்டது. காரணம் அந்த சீட்டினுடைய விலை. மருத்துவ சீட்டினுடைய விலை எம்பிபிஎஸ் படிக்கணுமா எழுபது லட்சம், அதுக்கு மேலே பிஜிக்கு படிக்கணுமா அப்போது அப்போ ஒரு ஒருத்தர் மருத்துவராகி வெளியில் வரனாலுமே இன்றைக்கி தனியாரில் ரெண்டுலேருந்து மூணு கோடி செலவு பண்ண வேண்டியது இருக்குது. அப்போ அந்த ரெண்டு மூணு கோடின்னும் போது அதை வந்து ஒரு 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 கவர்ச்சிகரமான பணமாக பார்க்குறாங்க. அது வந்து மருத்துவத்துறை என்பது சேவை என்பது போய்விட்டது. இவங்க சொல்லுவாங்க கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து நீட்டு எழுதி பாஸ் ஆனாங்க. அது படிக்கிற மாணவங்க எப்படியா இருந்தாலும் எந்த தேர்வாக இருந்தாலும் படிப்பாங்க. படிக்காத மாணவர்கள் பணக்கார வீட்டு பசங்கள்லாம் இருக்கிறாங்கல்ல, அவர்களுக்கு வசதி வாய்ப்பாக இருக்கிறதா இந்த நீட்டு. இன்னொன்று என்ன சொன்னாங்கன்னா, நீட்டுனால ஃபீஸ் வந்து ரெகுலரைசேஷன் பண்ணப்படும், எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஃபீஸு, எல்லாரும் அதை கட்டினா போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது உங்களுக்கு வந்து ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட் இருக்குது. அதில் வந்து என்ன சொன்னாங்கன்னா, அக்கம் பக்கத்தில் இருக்கிற மாணவர்கள் போய் ஒரு பள்ளிக்கூடத்தில் படித்தா அந்த செலவை வந்து அரசாங்கம் வந்து அந்த தனியார் பள்ளிக்கோ இல்லை அரசாங்கத்துக்கோ கொடுத்து விடும், அந்த மாணவர் வந்து அந்த ரைட் டு எஜுகேஷன் ஆக்டில் படிக்கலாம்னு சொல்லி சட்டம் இருக்குது. இன்னைக்கு நிலைமை என்னன்னா, மத்திய அரசாங்கமோ மாநில அரசாங்கமோ அந்த தனியார் பள்ளிக்கூடங்களுக்கு அந்த பணத்தை கொடுக்கறது இல்லை, நிலுவைத் தொகை வைத்திருக்கிறாங்க. நிலுவைத் தொகை வைத்திருக்கிறதுனால ரைட் டு எஜுகேஷன் ஆக்டில் நிறைய மாணவர்கள் சிறார்கள் அனுமதிக்கப்படுவதில்லை. இதான் நிதர்சனமான உண்மை. அப்போ இதையே நான் அப்படியே நீட்டுக்கு பொருத்தி பார்க்கும்போது என்ன ஆகும்னா, நீங்கள் சொல்லுவீங்க இதுதான் ஃபீஸுன்னு. ஆமாம், இதுதான் ஃபீஸுன்னு சலானில் கொடுப்பாங்க. ஆனால் சலானுக்கு பின்னாடி டேபிள் கீழே வாங்குறாங்களே அந்த காசு, அது உங்களுக்கு தெரியாதா? இந்த நாட்டில் இல்லாததையா நான் பேசுகிறேன்? எங்கே எல்லாரையும் வந்துட்டு மனசாட்சியோட பதில் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். தனியாரில் வந்து எக்ஸ்ட்ரா காசு வாங்குறதில்ல, கேபிட்டேஷன் ஃபீ வாங்குறதுலன்னு அதான் படமாக எடுத்து படம்லாம் ஓடுது. அப்போ என்ன அர்த்தம்? மாணவ சமுதாயம் மீது அந்த அழுத்தம் இருக்குன்றதான் அர்த்தம். எதுவுமே நடக்காத மாதிரி, எதுவுமே தெரியாத மாதிரி திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை வந்து தள்ளி போடுறதுனாலையும் ஒரு விஷயத்துக்கு முட்டு கொடுத்து விளக்கம் கொடுக்கறதுனாலே அது சரியாகி விடாது. விஜய்க்கும் நீட்டுக்கும் என்ன சம்பந்தம்? ஒன்றுமே கிடையாது. இவ்வளவு நாள் பேசாத இருந்த விஜய் இன்னைக்கு நடிகராக இருந்தும் கூட பேசுறாரு. ஏன்னா அவருக்கு உறுத்துது, உணருது. மாணவர்கள் சொல்றாங்க. இது இந்த விஷயத்துல முழுக்க முழுக்க சம்மந்தப்பட்டவர் யாருங்க? மாணவர். மாணவ சமுதாயங்க என்ன கேட்குறாங்க? எங்களுக்கு நீட்டு வேணான்றாங்க. அப்போ கேரளாவில் இருக்க மாணவர்கள் வேணான்றாங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற மாணவர்கள் வேணான்றாங்க, இன்னைக்கு மகாராஷ்டிரத்தில் சொல்கிறாங்க. இல்லைனா மாணவன் படிக்கிற மாணவன் எதுக்கு இங்கே போராட்டம் பண்ணணும்? We need ஜஸ்டிஸ்ன்னு சொல்லிட்டு போராட்ட பதாகைகளை வைத்து கோர்ட்டுக்கு முன்னாடி நிற்கிறாங்க. இது நடந்தும் கூட செவி சாய்க்காம ஏதோ காதில் ஏதோ வந்து பாஞ்சுதுன்ற மாதிரி கம்முன்னு இருந்தால் அது வந்து இது வந்து இவங்க அரசியல் ஏமாத்து வேலை நடக்கிறது. அதுதான் நம்ம அங்கே அந்த கோடிட்டு காட்ட வேண்டிய விஷயம்.
உச்சநீதிமன்றம் இன்னொரு கேள்வியும் வச்சிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறுபத்தி ஏழு நபர்கள் நூற்றுக்கு நூறு வாங்கியிருக்காங்க. இதில் வந்து அதிக மதிப்பெண் வழங்கப்பட்ட, கிரேஸ் மார்க் வழங்கப்பட்ட ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூணு பேர் திரும்பி எக்ஸாமும் எழுத சொல்லியிருந்தாங்க முன்னாடி இருந்தவங்க. அதில் எட்நூறு சில்லறை பேர் நபர்கள் மட்டுமே தேர்வு எழுதியிருந்தாங்க. உச்சநீதிமன்றத்தோட கருத்து என்னவா இருக்குன்னா, நாங்கள் இந்த தேர்வை ரத்து செய்வோம், நாங்கள் தயங்க மாட்டோம், மறுதேர்வு வைக்கிறதுக்கும் நாங்கள் தயங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சூழல்ல மாணவர்களோட மனநிலை எப்படி இருக்கும்? ஏன்னா ஆல்ரெடி ஒரு தேர்வு எழுதியிருக்காங்க, திரும்பியும் இப்படி ஒரு தீர்ப்பு வந்து திரும்பியும் வந்து அவங்க தேர்வு எழுதணும்னு வச்சுக்கோங்களேன். உள்ள போறதுக்கே அவங்க வந்து ஒரு சிறைக்குள்ள செல்ற மாதிரி எல்லா செக்கப்பும் முடிச்சுட்டு போற மாணவர்களுக்கு இரண்டாம் தடவை ஒரு தேர்வு எழுதுறப்ப அவங்களோட மனநிலை எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கும்?
இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வியாக நான் பார்க்குறேங்க. ஆல்ரெடி மார்க்கு மார்க்கு மார்க்குன்னு சொல்லி இங்கே ஒரு வியாபாரம் நடந்துக்கிட்டு இருக்குது. மாணவர்கள் எதுவுமே அவங்களுக்கு படித்ததை இங்கே பிடிக்கிறாங்களா, படித்ததுக்கு ஏற்ற மாதிரி வேலை கிடைக்குதா, அந்த வேலையில் முன்னேற்றம் இருக்கா அப்படின்னா இந்த மூணு கேள்விக்கும் ஓரளவுக்கு என்னால் பதில் சொல்ல முடியும், இது சரியா இல்லை அப்படின்னு. அப்போது இவங்க வந்து மருத்துவ படிப்பு என்பது வந்து ஒரு போராட்டம், அது வந்து மார்க்கு சண்டை. மார்க் அதிகமாக எடுத்துட்டா செலவு இல்லை, மார்க்கு கம்மியாக போயிடுச்சுன்னா செலவு ஜாஸ்தி. இதை இப்படி தான் புரிஞ்சுக்கணும். இப்போது இந்த செலவு ஜாஸ்தி அப்படின்ற அந்த ஒரு விஷயத்துல தான் இந்த அரசியல்வாதிகள்லாம் விளையாடி கொண்டு இருக்கிறார்கள். இப்போ அடிப்படையில் நீட்டனா வச்சுக்கோங்க, நீங்கள் எதனா வச்சுக்கோங்க, ஒன்றும் இல்லை. மத்திய அரசு உண்மையிலே மாணவர்கள் மீது அக்கறை இருந்ததுன்னா எங்கே ஒரு சட்டம் போட்டு எல்லா மருத்துவக் கல்லூரியும் இனிமேல் தனியார் மயம் கிடையாது, எல்லா மருத்துவக் கல்லூரியும் இனிமேல் புது சொத்தாயிடும். மருத்துவக் கல்லூரிக்கு கணக்கெடுத்து என்ன காசோ என்ன சேரணுமோ அதை தனியாருக்கு நாங்கள் செலுத்திடுவோம், அரசாங்க சொத்தாக எல்லா மருத்துவக் கல்லூரியும் நாங்கள் ஆக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நீட்டு வைங்க, இந்த பிரச்சனையே வராது.
சிவில் சர்வீஸ் எக்ஸாம் நடக்குது, மிலிட்ரி எக்ஸாம் நடக்குது, அங்கெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனை வருதா? கிடையாது. பிரச்சனை எங்கெங்கே வருதுன்னா, ஒரு சில நேரத்தில் ரயில்வே எக்ஸாமில் வரும், ஒரு சில நேரத்தில் பேங்க் எக்ஸாமில் வருது, இந்த நீட்டு போன்ற பிரச்சனை வருது. அப்போ மத்திய அரசு அழுத்தம் கொடுத்து அந்தந்த மாநிலத்தில் உங்கள் ஆட்சி காலத்தில் இருக்கிறதுனால அந்த எக்ஸாமினேஷன் சென்டரில் தான் அழுத்தம் வருது. ராஜஸ்தானில் பார்த்துருக்கோம், பீகாரில் பார்த்துருக்கோம், உத்தரப்பிரதேசில் பார்த்துருக்கோம். அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்தந்த எக்ஸாமினேஷன் சென்டரை கொஸ்டின் பேப்பர் லீக் பண்ணுறது, அந்தந்த எக்ஸாமினேஷன் சென்டரில் ஆள் மாறாட்டம் பண்ணி தேர்வு எழுதுறது, இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னா, இங்கே அடிப்படையில் நீங்கள் வந்து ஒரு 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 கொஞ்சம் கூட இயல்பில்லாத ஒரு போட்டியை உருவாக்கி விட்டீங்க. ரயில்வே வேலைனா லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம், அரசாங்க உத்தியோகம், பிரச்சனை கிடையாது. அப்போ மாணவங்க என்ன நினைக்கிறாங்க, பா இது கிடைக்காதா? அவங்க வீட்டில் இருக்கவங்க என்ன பண்ணுறாங்க, படி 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 படின்னு சொல்லிட்டு அதை விட இன்னும் நல்லா கூட வரலாம். இப்போ எங்கள் ஐயா தோனி வந்து எனக்கு இந்த ரயில்வே வேலை போதுன்னு நினச்சிருந்தா இன்றைக்கி அந்த தானே தலைவன் இல்லை, ரைட்டா? ஒரு ஒரு தலைமை கேப்டன்னா எப்படி இருக்கணுன்றதுக்கு இன்றைக்கி தோனி இழக்கணும். சச்சின் டெண்டுல்கர் வந்து அன்னைக்கு வந்து நீட் எழுதலை. இது மாதிரி எடுத்துக்காட்டுகள் இருந்தும் கூட இங்கே வந்து நீங்கள் தனியார் மயமாக்கி கல்வியை வியாபாரம் செய்கிற காரணத்தினால சுற்றி சுற்றி அடிக்குது அது. அதனால தான் இந்த போட்டித் தேர்வுகள், இந்த பிரச்சனை, இவ்வளோ பிரச்சனைகள். இது இது சம்பந்தமாக இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி என்னென்னா, ஆல்ரெடி மாணவர்கள் விளையாட்டு நேரம் குறைஞ்சிருக்கு, ஆன்லைன் கிளாஸு அதில் வந்து பார்த்து கண்ணு பிரச்சனை, மூளை பிரச்சனை, கிரியேட்டிவிட்டி ப்ராப்ளம்னு ஆயிரத்தெட்டு சைடு எஃபெக்ட்ஸ் வருது டாக்டர் சொல்கிறாங்க. இதுக்கு கூட வந்து திருப்பியும் தேர்வு எழுது, திருப்பியும் படின்னா உங்களுக்கெல்லாம் ஒரு தேர்தல் திருப்பி வச்சா நீங்களாம் நிற்க தயாரா? நான் அரசியல்வாதிகளாக அதான் கேட்பேன். இன்னைக்கு இன்னைக்கு பரிந்துரை பண்ணுறீங்களா, நாங்கள் திருப்பி தேர்வு நடத்த தயாராக இருக்கோம், இல்லைன்னா தேவைப்பட்ட தேர்வை ரத்து பண்ணுறோன்னு சொல்கிறீங்கள, உங்களுக்கு தேர்தல் திருப்பி வச்சா எத்தனை பேர் தயாராக இருக்கீங்க நீங்கள் தேர்தலில் நிற்க? அப்போ உங்களுக்கு ஒரு நியாயம். மறுதேர்தல்னா ஐயோ வேணான்ட்டு எல்லா கோர்ட்டுக்கும் போய் நிறுத்துறீங்களே ஜெயிச்சவங்க. அப்போ இந்த தேர்வில் மாணவர்கள் மதிப்பெண் எடுத்திருக்கிறாங்க, எல்லாரும் பிட்டடிச்சு காப்பி அடிச்சு அந்த மார்க் எடுத்திருக்க மாட்டாங்க, படித்து எடுத்திருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன தீர்வு? இப்போ அடிப்படையில் என்னன்னா, இதை உட்காந்து எவ்வளவு சீக்கிரம் பண்ணி பேசி முடிக்க முடியுமோ முடிக்கணும், ஒன்று ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, இந்த தேர்வானதே இல்லைன்னா பிரச்சனை இல்லை. மாணவர்களை பொறுத்தவரையிலும் இது ஒரு மிக மிக ஒரு மோசமான ஒரு அழுத்தம். இன்னொன்றுங்க, இந்த நீட்டு தேர்வு எழுதுறவங்களாம் படிக்கிற பசங்க, படிப்பு ஒண்டியே சரணாகதின்னு சொல்லி விளையாட்டை ஏற கட்டி, கேளிக்கைகளை ஏற கட்டி, டிவியை பார்க்காம, ஃப்ரெண்ட்ஸுங்களோட போய் விளையாடாமல், வெளியில் போய் சுற்றாமல், அப்பா அம்மா கிட்ட தனியாக நேரம் செலவு பண்ணாமல், புஸ்தகமே கெதியாக இருக்கிற ஒரு குழந்தைய அதனுடைய அந்த இளமை வாழ்க்கையை நாசம் பண்ணுற ஒரு செயலாக இல்லையா இது? இது ஏன் உங்களுக்கு புரியல? உங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ஆனால் நீங்கள் இதை இப்படி தான் வேடிக்கை பார்ப்பீங்களா? அது மத்திய அரசாகட்டும், இல்லை இந்த நீட் அதிகாரிகள் ஆகட்டும், ஒரு மாணவன் போய் இல்லை மாணவி போய் போகும்போது கம்மலை கழட்டுறீங்க, தாலி செயினை போட்டிருந்தா அவுக்குறீங்க, ட்ரெஸ் அவுத்து பார்க்குறீங்க, உள்ளாடையெல்லாம் கழட்டி பார்க்குறீங்க, செக் பண்ணுறீங்க எதனா இருக்கான்ட்டுன்னு கொஸ்டின் பேப்பரையை லீக் பண்ணுறாங்களே, அவங்களெல்லாம் இந்த நேரம் என்ன பண்ணியிருக்கணும்?
இன்னும் இப்போ தான் வழக்கெல்லாம் ஒவ்வொரு மாநிலமாக போய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது வந்து போகாத ஊருக்கு வழி சொல்கிற வேலை. கடந்த காலத்தில் இந்திய திருநாட்டில் நிறைய பேர் மருத்துவர்கள் ஆகியிருக்கிறாங்க. இந்த மாதிரி போட்டித் தேர்வெல்லாம் எழுதி யாரும் மருத்துவர் ஆனதாக வரிச்சு, அதாவது மருத்துவர் ஆகிறதுக்கு வந்து என்னென்னா மனிதாபிமானம் முதல்ல தேவை, அவங்களுக்கு பயிற்சி தேவை, மூத்த ஆசிரியர்கள் அவங்களுக்கு தொழிலை சொல்லிக் கொடுக்கணும். இதுதான் ஒரு ஒரு சிறந்த மருத்துவரை நிர்ணயம் பண்ணும். இப்போ இவ்வளோ இந்த பிரச்சனைக்கு நடுவில் இந்தியாவிலேருந்து ஒரு மாணவன் வந்து நீட்டு படிச்சுட்டு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறாருப்பா ஒரு டாக்டர். என்ன, ஓ இந்தியாவா, கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகிற ஊர் கரெக்டா, ஆ போராட்டம், எதிர்கட்சி தலைவர் வந்து ராகுல் காந்தி பாராளுமன்றத்தில் பேசினாரு, உச்ச நீதிமன்றமே கேள்வி கேட்டது, ஓ அந்த ஊரில் பா டாக்டர் படிச்சுட்டு வந்தியா அப்படி கேட்பாங்க. இந்த அவப்பேரெல்லாம் யாரு காரணம்? இது இவங்க யோசிக்காமல் பண்ணுறாங்க. மாணவ சமுதாயத்தை நீங்கள் கேட்ட அந்த கேள்வி பார்த்தீங்கன்னா மன அழுத்தம், இது தேவையில்லாத ஒரு சர்ச்சை. திடீர்னு நைட்டோட நைட்டாக தேர்வை ரத்து பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இது நீட் ஒண்டி கிடையாது, அதுக்கு அடுத்து. அப்போது நைட்டோட நைட்டாக தேர்தலை ரத்து பண்ணால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? இனிக்குமா? அதே பிரச்சனை தான் இது. அப்போ அவங்க வந்து மாணவர்களோட இடத்துல இருந்து அவர்களோட ஃபிட்டிங் இன்டு their ஷூஸ்ன்னுவாங்க, அவர்களோட இடத்துல இருந்து இந்த பிரச்சனையை அணுகாததான் காரணம்.
தேர்தல் முகமை ஆணையம் வந்து ஒரு பதில் ஒன்று அளிச்சிருக்காங்க. என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கான வினாத்தாள், நீட்டுக்கான வினாத்தாளை எப்படி அனுப்புவீங்கன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கு. அதற்கு எங்கள்கிட்ட அதுக்கு பதில் தெரியல, நாங்கள் விசாரிச்சுட்டு எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்து சொல்கிறோன்னு ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. இது வந்து இப்போ இங்கே மருத்துவம் படிக்க முடியாமல் வெளிநாடுகளில் போய் மருத்துவம் படிச்சுட்டு திரும்பி இந்திய நாட்டுக்கு வரணும்னு நினச்சி அங்கே வராங்க. அந்த மாணவர்களுக்கு இப்படி ஒரு தேர்வு வைக்கிறாங்க. ஆனால் இந்த சூழலில், இப்படி ஒரு பதட்டமான சூழல்ல வெளிநாடுகளில் அவ்வளோ செலவு செய்து படித்த மாணவர்களோட நிலைமை ஒன்று இருக்குது, அதோட பெற்றோர்கள் நிலைமைன்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா? அதுக்கு அடுத்ததுன்னா அவ்வளோ செலவு பண்ணுறாங்க மாணவர்களுக்காக, ஆனால் அவர்களுடைய கனவு அப்படின்றது திரும்பியும் மெய்ப்படாமல் அப்படியே கனவாகவே இருக்குது இல்லைங்களா? இப்படி ஒரு வார்த்தையை அப்படி சொல்லலாமா?
இல்லை, அவங்களுக்கு வந்து ஐயா கமல்ஹாசன் ஒரு படத்தில் சொல்லுவார்ல, வசூல் ராஜா எம்பிபிஎஸ்ல, எனக்கு கேள்வியே புரியலையே அப்புறம் நான் எப்படி பதில் சொல்லுவேன்? அதுதான் பிரச்சனை இவங்களுக்கு. இவங்களுக்கு நீட்டோட பிரச்சனை என்னன்றதை தாண்டி, நீட்டோட நல்லது பாதகத்தை தாண்டி மருத்துவத்தை எவ்வாறு அணுகணும்னே தெரியல. அதாவது ரஷ்யாவில் போய் படிக்கிறாங்க இந்திய மாணவர்கள். ஏன் படிக்கிறாங்க? இரண்டு காரணம். ஒன்று, மார்க்கு கம்மி. அதை விட முக்கியமான காரணம், ரஷ்யாவில் மருத்துவ படிப்பு விலை கம்மி. உக்ரைனில் போய் படித்தாங்க. போர்க்காலத்தில் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வீணாக போச்சு. ஏன்னா இந்தியாவில் வந்து தனியார்லேயோ இல்லை நீங்கள் வந்து செலவு பண்ணி படிக்கணும்னா மருத்துவ செலவு அதிகமாக இருக்குது. இப்போ ரஷ்யா வந்து பொருளாதாரத்தில் மேலே இருக்குது, இந்தியா வந்து அதை விட கீழ்த்தங்கி தான் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அப்போ மாணவர்கள் அங்கே போய் படிக்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு மருத்துவத்தை விலைவாசியை கூட்டி வச்சிருக்கீங்கன்றது பார்க்கணும் ஃபஸ்ட்டு. அப்போ இது புரியல. எல்லாத்துக்கும் make in India make in India சொல்கிறாருல்ல ஐயா. அப்போது வெளியூரில் போய் நம்ம மாணவர்கள் படிக்கிறாங்க, நீட்டு ஒண்டி விட்டுருங்க, மருத்துவ ஒண்டியோட இன்ஜினியரிங்லேருந்து எல்லாமே படிக்கிறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? ரெண்டு காரணம் தான் இருக்க முடியும். ஒன்று, வெளியூரில் இருக்கிற நிறுவனங்கள் இந்திய நாட்டில் இருக்கிற நிறுவனங்களை விட நல்லா கல்வி போதிக்கிறாங்க, மொதல் பார்வை. ரெண்டாவது, இதை விட அங்கே காசு செலவு பண்ணி கூட படித்தா வாழ்வாதாரம் நல்லா இருக்குன்றது ரெண்டாவது உண்மை. அப்போ இதை பற்றி அவர் இன்னி வரைக்கும் கவலையே பட்டதில்லை, இதை பற்றி சிந்தனையே பண்ணதில்லை. வெளிநாட்டில் இருக்கிற யூனிவர்சிட்டியில் இங்கே கொண்டு கொஞ்சம் கொண்டு வந்து மெடிக்கல் யூனிவர்சிட்டியாக இன்னும் ஒரு பத்தாயிரம் சீட்டு மெடிக்கல் சீட் நாங்கள் ஓப்பன் பண்ணுறோம். இன்னும் ஏழைப்பாழ மாணவர்கள்லாம் எதுக்கு அதுனா தொண்ணூத்தெட்டு எடுத்தவங்க தான் டாக்டருக்கு படிக்கணும்னு எதனா இருக்காண்ணா? எண்பது எடுத்தவங்க எண்பத்தி ரெண்டு எடுத்தவங்கலாம் படிக்கக்கூடாதா? யார் அப்போ அந்த வியாபாரத்தை பண்ணி வச்சிருக்கிறது? இப்போது டிமாண்டு வந்து இருக்குது மருத்துவர் ஆகணும்னு. அந்த டிமாண்டை இன்னும் மேலும் மேலும் உருவாக்கி உருவாக்கி அதை வைத்து வியாபாரம் செய்யணுன்றது தான் இவங்களோட நோக்கம். தொண்ணூற்றி எட்டு எடுத்த மாணவன் டாக்டர் ஆகலாம், தொண்ணூற்றி அஞ்சு எடுத்த மாணவன் டாக்டர் ஆக முடியாது. அப்போ டாக்டர் ஆகணும்னா அதிகமாக செலவு பண்ணணும். இந்த நிலையை தான் ஃபஸ்ட்டு நம்ம கேள்விக்குள்ளாகணும், இந்த நிலையை தான் மாற்றணும். சரி, மாணவர்கள் என்ன விருப்பம் இருக்கோ அதை படிக்கணும்னு நினைக்கிறேன். எல்லாரையும் டாக்டர் ஆக்கி கூட சொல்லி நான் இங்கே பேசலாம், அட்லீஸ்ட் உங்கள் கெப்பாசிட்டியை டபுள் பண்ணலாம். அப்போ அதற்கு உண்டான எந்த வேலைகளும் செய்யறதில்ல, மீறி செஞ்சால் அதை ஆமை வேகத்தில் செய்யறது. அதற்கு உதாரணம் எய்ம்ஸ் மதுரை. அதே எய்ம்ஸ் மற்ற இடத்துல உத்தரப்பிரதேசத்துலலாம் வரும்போது மருத்துவத்தை இப்போ கல்லூரியும் கட்டி விட்டாச்சு, ஆஸ்பத்திரியும் கட்டியாச்சு, மாணவர்கள் சேர்க்கையும் அங்கே சீராக நடக்குது. இந்த தமிழகம்னு வரும்போது அதில் வந்து சில பல பிரச்சனைகள். அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, மாணவ சமுதாயம் மீது நம்ம வந்து கேட்டால் காங்கிரஸ் எடுத்துகிட்டு வந்தது, நாங்கள் வந்து ஒழுங்காக பண்ணுறோம் அப்படின்னு இந்த வார்த்தை ஜாலங்களை வைத்தே அரசியலில் ஓட்டிடலாம் அப்படின்றது இவங்களோட பிரச்சனை. இதில் அயல்நாட்டில் போய் படிக்கிறவங்களுக்கு எப்படி கொஸ்டின் பேப்பர் வைப்பீங்க, அவங்களுக்கு எப்படி தேர்வு நடத்துங்கன்னா அதுக்கு பதில் இல்லை. ஏன்னா இவர்களுக்கு புரிதல் இல்லை. இவங்க என்ன நினைக்கிறாங்க, இப்படியே டைம் வாங்கி டைம் வாங்கி வாய்தா வாங்கி வாய்தா வாங்கி அப்படியே காலம் தள்ளி அப்புறம் கோர்ட்டே அதெல்லாம் ஒன்று சொல்லும், அதை செஞ்சுட்டு அடுத்த வருஷம் திருப்பி இதே வேலையை பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதாவது ஓட்டுச்சீட்டு வந்து பேப்பரில் போடணும் அப்படின்னா வேணாம், தேர்தல் ஆணையத்தின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, மிஷினில் போடுங்கன்றாங்க. சரி, தேர்வை வந்து ஆன்லைனில் நடத்துங்கன்னா இல்லை இல்லை முடியாது, நாங்கள் கேள்வித்தாளில் தான் கோடிங் ஷீட்டில் பண்ணுவோன்றாங்க. கோடிங் ஷீட்டு கிழிஞ்சி ஒரு மாணவியோட ரிசல்ட் இல்லாமல் அந்த மாணவி கோர்ட்டுக்கு போயிட்டு எனக்கு ரிசல்ட்டு சொல்லுங்கன்னு கேட்டுச்சு. அப்போ கோடிங் ஷீட் ஏன் கிழிஞ்சுது? அப்போ அதை அது என்ன ஏமாத்துறதுக்கு எதுக்கு பண்ணீங்க? அப்போ அந்த அந்த சீட்டு வேறு யாருக்குன்னா போகணும்னு பண்ணீங்களா? இல்லை அந்த மாணவி அதிகமாக மார்க் எடுக்குதுன்னு பண்ணீங்களா? ஒரு ஷீட் எப்படிங்க கிழியும்? ஷீட்டு கிழிஞ்சிருக்கு, ஆனால் ரிசல்ட் சொல்ல முடியாது, தள்ளி வச்சாங்க. அந்த மாணவி கோர்ட்டுக்கு போய் இப்போது தீர்ப்புக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு, மகாராஷ்டிரான்னு நினைக்கிறோம். அப்போது இவங்க திட்டமிட்டு செய்கிறாங்க. தேர்வு அந்த மாதிரி விஷயத்தை வந்து கணினி மயமாக்குங்க, ஆன்லைனில் நீங்கள் வச்சு ஆன்லைனில் ரிசல்ட் கொடுத்தீங்கன்னா உடனே டக் டக்குன்னு முடிக்கலாம். மேபி அதில் ஏமாத்துறது அந்தளவுக்கு ஈஸியாக இருக்காது. ஏன்னா எல்லாமே இவங்க ஸ்டேக் ஹோல்டர்ஸ் கேட்டு தானே பண்ணுறாங்க. நீங்கள் அதுவும் குறிப்பாக வட இந்தியாவிலலாம் பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் சென்டர்ஸே நிறைய வந்துட்டு இந்த கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகாதா, இதை வைத்து நம்ம இந்த இந்த கொஸ்டின் அதான் அந்த தாளை வந்து நாற்பது லட்சம் எண்பது லட்சத்துக்குலாம் விற்றுருக்குறாங்க. அப்போ இந்த மாதிரி நபர்களை நம்பி நீங்கள் எப்படி ஒரு தேர்வை நடத்துவீங்க?
அப்போ இவங்க முழுக்க முழுக்க வந்து மாணவனோட அந்த நலனை பற்றி கவலை இல்லாமல், இதில் உள்ளூர் மாணவனுக்கும் அவங்களுக்கு ஒன்று தான், வெளியூர் போய் படிக்கிறவங்களும் ஒன்று தான். அதனால் அவங்களுக்கு இது இந்த பிரச்சனைக்கெல்லாம் அவங்கக்கிட்ட தீர்வும் கிடையாது. ஆனால் எல்லாத்தையும் தங்களோட கட்டுக்கோப்பையில் வச்சுக்கணும், எல்லாத்தையும் மத்திய அரசு தான் முடிவு பண்ணணும், ஒன்றிய அரசை கேட்காம மாநில அரசுகள் எதுலேயும் முடிவெடுக்கக்கூடாது. அந்த அரசியல் காழ்ப்புணர்ச்சினால வந்த பிரச்சனை தான் இது. இப்போ நீங்கள் டாக்டர் ஆக்கி உங்கள் மூலிமா எய்ம்ஸு கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணி என்டிஏ எக்ஸாம் நடத்தி நீட் எடுத்து டாக்டர் ஆனாலும் டாக்டர் தான். தமிழக அரசோ கேரளா அரசோ எக்ஸாமை நடத்தி டாக்டர் ஆக்கி சர்டிஃபிகேட் கொடுத்து டாக்டர் ஆனாலும் டாக்டர் தான். என்ன வித்தியாசம் இதனால நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க? சரி ரைட்டு, நாங்கள் வந்து மாணவர்கள் அதிகமாக ஃபீஸ் வாங்குறாங்க, லஞ்சத்தை ஒழிக்கணும், எல்லா மாணவர்களும். சிபிஐ எதுக்கு இருக்குது? தூங்குறதுக்கா இருக்குது? ரைடு விடுங்க நாலு காலேஜில், தனியார் காலேஜில் ஆட்டோமேட்டிக்காக ஃபீஸ் எங்கெங்கெல்லாம் அதிகமாக கேபிட்டேஷன் ஃபீ வாங்குறாங்களோ அங்கெல்லாம் நீங்கள் ரைடு விட்டு சோதனை பண்ணிங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? ஆட்டோமேட்டிக்காக விலையை குறைப்பாங்கல்ல. மத்திய அரசு பார்க்குது, மாணவர்களிடம் நம்ம காசு வாங்கினா இதை வியாபாரமாக பண்ணோம்னா மத்திய அரசு நம்மளை போட்டு அமலாக்கத்துறையிலேருந்து எல்லா துறையும் பார்க்குதுன்னு மாறுவாங்கல்ல. அதுக்கெல்லாம் உங்களுக்கு நோக்கமாக தெரியலையா? அப்போ உங்கள் நோக்கம் வந்து சிஸ்டமேட்டிக்காக ஒரு விஷயத்தை பண்ணி அது தப்புன்னு தெரிஞ்சும் அதை வைத்து வியாபாரம் பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் உறுதுணையாக நிற்கிறதுக்காக தான் இந்த நீட் எக்ஸாம்.
உங்களுடைய விரிவான பார்வைக்கு மிக்க நன்றி.
நன்றி.